மேல்புறம் அருகே திருமண நாளில் மணமகன் மாயமானதால் பாதியில் நின்ற கல்யாணம். கன்னியாகுமரி மாவட்டம் அருமனை அருகேயுள்ள இடைக்கோடு செட்டியார்விளை பகுதியைச் சேர்ந்த இளம்பெண் ஒருவருக்கும், கேரள மாநிலம் பாலராமபுரம் அருகேயுள்ள அந்தியூர் பகுதியைச் சேர்ந்த வாலிபர் ஒருவருக்கும் நேற்று மேல்புறம் அழப்பன்கோடு பகுதியில் உள்ள ஒரு மண்டபத்தில் திருமணம் நடைபெற இருந்தது. இந்த திருமணத்தை அவர்கள் அதிக செலவில் பிரமாண்டமாக நடத்த முடிவு செய்திருந்தனர். மேலும் இதற்காக நேற்று முன்தினம் இரவே உறவினர்கள் அனைவரும் பெண் வீட்டில் கூடினர். இந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு மணமகனின் உறவினர் ஒருவர் பெண்ணின் பெற்றோரை போனில் தொடர்பு கொண்டு, மணமகன் வேறு ஒரு பெண்ணை காதலித்து அவருடன் ஓடி சென்று திருமணம் செய்து கொண்டதாக கூறிவிட்டு இணைப்பை துண்டித்துள்ளார். இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த பெண்ணின் பெற்றோர் இதுகுறித்து தங்களது உறவினர்களுக்கு தெரிவித்தனர். இதனால் திருமண விழா பாதியில் நின்று போனது. மேலும் இவர்களுக்கு கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பாகவே திருமண நிச்சயதார்த்தமும் நடந்துள்ளது. இந்த நிலையில் திருமண நாளன்று மணமகன் மாயமாகியிருப்பது பெண் வீட்டாருக்கு பல்வேறு சந்தேகங்களை ஏற்படுத்தியுள்ளது. இதையடுத்து பெண்ணின் குடும்பத்தினர் அருமனை போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். திருமண நாளில் மணமகன் மாயமான சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.